வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான பரிபாடல் என்ற அகப்புற நூலிலிருந்து வையை ஆறை பற்றிய ஆறாவது பாடலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே இரண்டு பதிவுகள் பார்த்துருக்குறோம். இது வந்து மூன்றாவது பதிவு. இதோட வையை ஆறு பாடல்களுக்கான விளக்கம் முடியுது. இப்போது நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, அந்த வைகை ஆற்றில் ஒரு தலைவன் தன்னுடைய காதல் பரத்தையோடு சேர்ந்து நீராடணும் அப்படின்னு ஆசைப்படுறான். அப்போ அப்படிப்பட்ட சூழலில் அந்த காதல் பரத்தைக்கும் அந்த தலைவனுக்கும் இடையே ஏற்படக்கூடிய ஒரு உரையாடல் தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போது தலைவன் என்ன பண்ணுறான்னா, தன்னுடைய காதல் பரத்தை ஒருத்திக்காக, பரத்தை அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா தலைவனுடைய மனைவி கிடையாது, மனைவி மாதிரியான வேறொரு பெண். அப்போது அந்த பெண்ணுக்காக என்ன பண்ணுறான்னா, தலைவன் வந்து இலை மாலை கொண்டு போகிறான். அப்போது அந்த நேரத்தில் அந்த காதல் பரத்தை அதை வந்து வாங்கிறதுக்கு மறுத்தர்றான். அது வந்து தனக்காக கொண்டு வந்தது கிடையாது, வேற எவ்வளோ ஒருத்திக்காக பறித்து கொண்டு வந்தது. அவள் வாங்க மறுத்ததுனால தன்னிடத்துல தலைவன் வந்து கொண்டு வந்திருக்கிறான் அப்படின்னு அந்த காதல் பரத்தை வந்து கோவிச்சுக்கிறான். அதுதான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய செய்தி. அப்போ அந்த அந்த காதல் பரத்தை சொல்லுகிறாள், இந்த தலைமாலை நீ புதிதாக தேடிக்கொண்டுள்ள ஒருத்திக்காக பறிக்கப்பட்டது, உனக்கு வேண்டாதவளாகி போன பழையவளான எனக்காக பறித்து தொகுக்கப்பட்டது அன்று அப்படின்னு அந்த காதல் படத்தை கோவப்பட்டு சொல்கிறான். அப்போ அந்த நேரத்தில் அவன் ரொம்ப கெஞ்சி கேட்குறான். அப்போ கேட்குறப்போ அவள் பேசுகிறான், அன்பற்றவனே, நீ முன்பெல்லாம் கொண்டு வரக்கூடிய தலைமாலை பசுமையாக வாடாமல் இருக்கும், ஆனால் இப்போ நீ கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த தலைமாலை வாடி போயிருக்குது. அப்போது வேறொருத்திக்கு நீ இந்த தலைமாலையை கொண்டு போயிருக்கிற, அப்போ அவள் வந்து வாங்க மறுத்துட்டதுனால இப்போ எங்கிட்ட கொண்டு வந்திருக்க, உன்னுடைய திருட்டு வேலை எனக்கு நல்லாவே தெரியுது, உன்னுடைய மார்பில் அணிந்திருக்கக்கூடிய அந்த மாலைகள் வாடி போகும்படி நீ வந்து வருத்தப்பட்டு கஷ்ட கொண்டு வந்திருக்கீங்கிறதுக்காகவாவது அந்த வேறொரு பெண் வாங்கியிருக்கலாம், ஆனால் அவள் வேண்டான்னு சொல்லி உங்கள்கிட்ட கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லி அந்த காதல் படத்தை அந்த தலைவன் மேலே கோவப்படுறான். அப்போ உடனே அந்த தலைவன் சொல்கிறான், இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை, என்ன காரணம் தெரியுமா, வைகை ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து வந்துருச்சு, அப்போது நான் கட்டுமரம் ஏறி, இப்போ படகு மாதிரி அன்னைக்கு கட்டுமரம், அப்போ கட்டுமரம் ஏறி நான் ஆற்றை கடந்து உன்னை பார்க்க வந்தேன், அதனால் ரொம்ப நேரமாயிருச்சு, அதனால தான் அந்த தலைமாலை வந்து வாடி போச்சு, இதுதான் உண்மை. திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமாள் மேல் ஆணையாக சொல்கிறேன், வைகை ஆற்றில் வெள்ளம் வெள்ளம் வந்ததுனால தான் எனக்கு தாமதமாயிருச்சு, அதனால தான் இந்த பூ ஆனது வாடி போயிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த தலைவன் வந்து காதல் பரத்தை கட்ட சத்தியம் பண்ணுறான். அந்த திருப்பரங்குன்றத்து முருகன் மேல் ஆணையாக நான் சொல்கிறேன், இந்த தலைமாலை உனக்காக கொண்டு வந்ததை தான் அப்படின்னு சொல்லி அந்த அந்த காதல் படத்தை கட்ட சத்தியம் பண்ணுறான் அந்த தலைவன். அப்போ உடனே அந்த அந்த காதல் பரத்தை சொல்கிறா, ஆமாம், நீ நீ காமர் பெருக்கும் வையைன்னு சொன்னது உண்மைதான். அந்த க வைகை ஆற்று வெள்ளம் வந்து அந்த காமத்தை போன்றது. இந்த காமம் எப்படி பெருகி வருமோ அதே மாதிரி தான். அப்போது காதலருடைய காமம் ஒருவர்கிட்ட ஒரே விதமாக இருக்குமா? இருக்காது. ஒருத்தர்கிட்ட அது அதிகமாக இருக்கும், ஒருத்தர்கிட்ட இல்லாமல் போயிடும். வைகை ஆற்று வெள்ளமும் அது மாதிரி திடீர்னு பிறகும் பிறகு வடியும். அப்படிப்பட்ட இயல்பு உடையதுதான் அப்படின்னு சொல்லிட்டு, நீ வந்து காலம் தாழ்ந்து வந்ததுக்கு நீ ஏன் வந்து முருகன் மேலே சத்தியம் பண்ணுற, அந்த குன்றக்குமரன் மேலே ஆணையிட்டு ஏன் சொல்கிற அப்படின்னு அந்த அந்த காதல் படத்தை சொல்லுகிறாள். அதுக்கப்புறம் அந்த காதல் படத்தை சொல்கிறாள், என்னுடைய ஊர் வந்து நீ வாழக்கூடிய ஊருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அப்போது அது மட்டும் இல்லாமல் மழைக்காலம் அப்படிங்கும்போது வைகை ஆற்றுல வெள்ளம் வருந்தான். அப்போ நீ அந்த கட்டுமரத்தில் ஏறி வந்தனால தாமதம் ஆயிருக்கலாம். ஆனால் மழைக்காலம் முடிஞ்சு தொடரக்கூடிய அந்த இனிய இளவேனில் காலத்தில் வெள்ளம் வடிஞ்சு நாரைகளெல்லாம் இரை தேடி உண்ணும் அளவுக்கு அந்த வைகை ஆற்று நீர் வற்றி கிடக்கும் உன்னுடைய காதலை போல அப்படின்னு அந்த அந்த காதல் பரத்தை வந்து என்ன பண்ணுறான்னா கொஞ்சம் தலைவனை இழிவாக பேசுகிறாள். அப்போது அதுக்கப்புறம் சொல்கிற அந்த காதல் பரத்தை, அந்த ஓடக்கூடிய ஆற்று தண்ணியில் அடிச்சுட்டு போகிற மரத்தை அந்த மரத்தை ஒரு சிலர் வந்து கைப்பற்றி காப்பாற்றிக்குவாங்க. அது மாதிரி ஆண்களை கைப்பற்றி கொள்ளக்கூடிய பெண்கள் இருக்கிறார்கள். அந்த பெண்கள் வந்து ஆசைப்பட்டு வந்தப்போ நீ வந்து அவங்ககிட்ட ஒரு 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 அந்த ஒரு மரம் மாதிரி அவங்க பிடிச்சக்கூடிய ஒரு மரபா மரம் மாதிரி ஆயிட்ட. அது அதனால் நீ வந்து இன்னொருத்தி வீட்டில் நிச்சயமாக நீ இரவெல்லாம் நீ தங்கி இருப்பதற்கான வாய்ப்பு வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்கிறது. அப்போது அதை அதை மாற்றுறதுக்காக அதே நேரத்தில் என்னுடைய கோபத்தை குறைக்கிறதுக்காக இந்த மாதிரி நீ வைகை ஆற்றில் வெள்ளம் உடஞ்சி பெருகிருச்சு இப்படியெல்லாம் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த காதல் படத்தை சொல்கிறாள். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறான்னா, நீ நீ வந்து இனி என் இடத்துல வராத, நீ அப்படியே போயிரு, உன்னுடைய வரவு வந்து தவிர்க்கட்டும், உன்னுடைய வரவை வந்து நீ தவிர்த்துடு, நீங்கள் வராத, எங்கள் வீட்டுக்கு வராத அப்படின்னு சொல்லி அந்த காதல் படத்தை வந்து சொல்லுகிறாள். அதுக்கப்புறம் அந்த அந்த தலைவி அந்த மன்னிக்கணும் அந்த காதல் படத்தை மேலும் சொல்கிறான், உன்னை நினைத்து உருகியவளை தவிக்க விட்டுட்டு மீண்டும் இங்கே என்னட்ட வர்றதை தவிர்ப்பாயாக அப்படின்னு சொன்ன உடனே தலைவன் சொல்கிறான், ஒரு ஒருத்தி வந்து குளக்கரையில் நின்றுக்கிட்டு இருந்தா, நான் வந்து பசி இலைகள் படர்ந்த அந்த ஒரு குளத்துல குளிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போது கரையில் நின்றுக்கிட்டு இருந்த அவ அங்கே நிற்காம ஆழமான குளத்து நீருக்குள்ளே குதிச்சுட்டா. பின்னர் மேலெழுந்து என்னை என் மேலே மயங்கி விழுந்தா. அப்போ விழுந்தவளை தான் நான் தூக்கி நிறுத்தி அவள் யாருன்னு நான் பார்த்தேன். அப்போது மாலை போல என்னுடைய மார்பில் அழுந்திய அவளே எழுந்து நின்னா, அவளே வந்து எழுந்து நின்னா. மற்றபடி அவள் யாருன்னு எனக்கு தெரியாது. அப்போ தலைவனுக்கு வந்து இந்த காதல் பரத்தையும் இல்லாமல் வேறொரு பெண்ணோடையும் பழக்கம் இருந்திருக்கு. அது எப்படியோ அந்த காதல் பரத்தைக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவள் வந்து கோவிச்சுக்கிட்டா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ உடனே இதை கேட்ட காதல் பரத்தை சொல்கிறா, வைகை ஆறு அல்லாது வேறு ஏதாவது ஆறு இருக்கா? நீ மூழ்கி குளித்தது வைகை ஆறு தான் அப்படிங்கிறத தெளிவாக உணர்வாயாக. அப்போ நீ ஏற்கனவே வைகை ஆற்றுல வேறொரு பெண்ணோட நீ குளிச்சுட்டு தான் வந்திருக்க அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு தலைவன் தலைவன் சொல்கிறான், நான் குளித்தது வந்து குளத்துல தான் குளித்தேன், நீ ஆறு என்கிறாயே, இப்படி ஏன் மாற்றி சொல்கிற? அந்த குளிர்ந்த நீர் சுனைகள், நீர் சுனைனா அந்த தண்ணீர் பெருக்கெடுத்து வரும் இல்லையா, சுனை நீர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சுனைகளை உடையது திருப்பரங்குன்றம். அந்த திருப்பரங்குன்றத்தை மலை மேலே கைவித்து சத்தியம் செய்கிறேன், நான் யாரு யா நான் வேறு யாரு கூடவும் நீராட போகலை, என் மேலே நீ வந்து சந்தேகப்படாத அப்படின்னு சொல்லி அந்த அந்த காதல் பரத்தை வந்து சமாதானம் செய்கிறான் இந்த தலைவன். அப்போ இப்படியே போய்கிட்டு இருக்கு. அப்போ இந்த நேரத்தில் அந்த காதல் பரத்தையும் தலைவனும் இப்படி ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து சந்தேகப்பட்டு இருக்கிறப்போ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த முது பெண்டிர், அந்த வயசான பெண்கள் இருக்கிறாங்க. அவங்க இவங்களுடைய ஊடல், அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. அப்போது அந்த அந்த பெண்கள், அந்த வயதான பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த காதல் பரத்தையே சமாதானப்படுத்துகிறாங்க. தலைவனோட நீ சண்டை போட வேண்டாம் அப்படின்ட்டு. மகளே, வீணாக கோபம் கொள்ளாதே, அதாவது உன்னுடைய அந்த மை பூசிய கண்கள் அது வந்து ச கோபத்தினால சிவந்திருக்கிறத பார்த்தா தலைவன் பயப்படுவான், அதனால் அவன் மேலே நீ கோவப்படாத, உன்னுடைய கோபம் தெரிந்து அவன் கூட நீ சந்தோஷமாயிரு, இல்லைன்னா கோபம் அதிகமாச்சுன்னா நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊடல், அந்த சண்டை அதிகமாச்சு அப்படின்னா தலைவன் வந்து கோவப்பட்டுட்டு உன்னை பிரிஞ்சு போயிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதுக்கப்புறம் நீ தான் அவனை தேடிக்கிட்டு அந்த இருட்டு நேரத்தில் போக வேண்டியது வரும். அதனால அது நல்லது கிடையாது. அப்போ இந்த நிலையை நீயே உருவாக்கிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஊடல்னால் வரக்கூடிய தீமை, ஊடல்னா சண்டை, அந்த அந்த காதல் படத்துக்கும் அந்த தலைவனுக்கும் இடையில் வரக்கூடிய அந்த பிரச்சனையை சொல்லி விளக்கி, நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறாங்க. அப்போ சேர்த்து வச்ச உடனே அந்த காதல் படத்தை என்ன பண்ணுறான்னா, அந்த கோபத்தை குறைச்சிக்கிட்டா இப்போ அந்த தலைவனும் அந்த காதல் படத்தை ரெண்டு பேரும் சந்தோஷமாக கல்லுண்டு கழிக்கிறாங்க. நல்லா கல் குடிச்சிட்டு சந்தோஷம். கல் அந்த பனை மரத்துலேருந்து கல் இறக்குவாங்க இல்லையா, அது அந்த கல் குடித்தா ரொம்ப மயக்கமாக இருக்கும், ஒரு போதையை தரும். அந்த அந்த கல்லை குடிச்சிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் நீர் விளையாட்டில் போய் திளைத்து இன்புறுகிறார்கள். அவங்க காவு அந்த வைகை ஆற்றுல போய் அவங்க குளித்து ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கிறது. இப்போ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னா, தலைவனுக்கு தன்னுடைய தலைவியை சந்திக்கணும்னு ஆசை.
தலைவியை சந்திக்கணும்னு ஆசை. அப்போ தலைவன் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய தலைவியோட மட்டுமே வாழாமல் அவன் வந்து காதல் பரத்தை கூட வாழ் வாழக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறான். இற்பரத்தை என்று சொல்லக்கூடிய பெண்ணோட வாழ்கிறான். இற்பரத்தை, காதல் பரத்தைங்கிறவங்கெல்லாம் தலைவனுக்கு மனைவி போன்றவர்களை தவிர அவர்கள் மனைவி கிடையாது. அதில் இற்பரத்தை அப்படிங்கிறவ யார் அப்படின்னா தலைவனுக்கு மனைவி மாதிரி தான், ஆனால் அவன் ஒருவனோடவே வாழக்கூடியவள். காதல் பரத்தை அப்படிங்கிறவ யாருன்னா பொருளுக்காக அந்த தலைவனோடு வாழக்கூடியவள். தலைவிங்கிறவ தலைவனுடைய மனைவியாக ஊரறிய வாழக்கூடியவள். அப்புறம் அந்த விரலின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நம்ம சொன்னோம், இதுக்கு முன்னாடி பதிவில் நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த விரலி அப்படிங்கிறவ யார் அப்படின்னா அந்த தலைவனுக்கும் அந்த தலைவிக்கும் இடையில அந்த ஊழல் ஏற்படும் போது, அந்த பிரச்சனை ஏற்படும் போது அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடியவளை தான் அந்த விரலின்னு சொல்லுவோம். அவங்க வந்து பெரும்பாலும் இந்த பரத்தை வீடுகள் பகுதியில் இருப்பாங்க. அந்த ச தலைவன் முன்னாடி ஆடி அவனை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய அந்த இதில் இருப்பாங்க. அதே நேரத்தில் தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையில ஒரு இணைப்பு பாலமாக அந்த தலைவன் மேலே தலைவி கோவிச்சுட்டு இருப்பா இல்லையா, தலைவன் தன்னை விட்டுட்டு இந்த மாதிரி அந்த இற்பரத்தை, காதல் பரத்தை இப்படி வேறு சில பெண்களை நாடி போ போகிறதுனால அந்த தலைவி வருத்தத்தில் இருப்பாள். அப்போ தலைவன் எங்கே சுற்றினாலும் கடைசியில் மகிழ்ச்சியாக இருந்து போட்டு தனக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறான். அதற்காக ஒரு விரலியை அனுப்புகிறான். அந்த விரலை அனுப்பி இந்த மாதிரி தலைவி கிட்ட சமாதானம் பேசு, இந்த மாதிரி நான் இனிமேல் நான் எந்த பெண்ணிடத்துலேயே போக மாட்டேன், நான் வந்து தலைவியோடவே வந்து வாழ்கிறேன் அப்படிங்கிறத நீ அவளிடத்துல போய் தெரிவிப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த விரலையை அனுப்பி வைக்கிறாங்க. அப்போது அந்த நேரத்தில் அந்த தலைவி இடத்துல அந்த விரலை போகிறாள். அப்போது அந்த அந்த தலைவி என்ன சொல்கிறான்னா, அந்த தலைவனுடைய வரவை வந்து அவள் ஏற்கலை இல்லையா, அவளுக்கு அவளுக்கு வந்து பிடிக்கலை. அப்போது இந்த அதனால் வந்து என்ன சொல்லிடுறான்னா, தலைவன் வந்து இங்கே வர வேண்டாம், வீட்டுக்கு வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நீ வராத, நீ வந்து எந்த காரணமும் சொல்ல வேண்டாம், அப்போ தலைவனே வரட்டும், தலைவன் வந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த விரலையை அனுப்பிவிடுகிறாள் அந்த தலைவி. அப்போ இது மாதிரி தான் இந்த வையை வைகை அப்படிங்கிற அந்த வையை ஆறு பாடல் அமைந்திருக்கிறது. அப்போ இந்த வையை ஆறுனுடைய கருத்து என்ன அப்படின்னு நம்ம மொத்தமாக பார்க்குறப்போ, வைகை ஆற்றில் பார்த்தீங்கன்னா புதிதாக வெள்ளம் வருகிறது. அப்போ அந்த வெள்ளம் வரக்கூடிய சூழலில் அந்த மக்கள் எல்லாம் அந்த வெள்ளத்தில் குளிக்கணும் அப்படின்னு சந்தோ சந்தோஷமாக குளிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்போ அதற்காக எல்லாரும் வைகை ஆற்றுக்கு கிளம்பி போகிறாங்க. அப்படி போகும்போது யானையில் போகிறவங்க, குதிரையில் போகிறவங்க, அவங்கவுங்களுக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த வைகை ஆற்றுக்கு போகிறார்கள். இப்போ வைகை ஆற்றுக்கு போகும்போது தலைவனும் தனக்கு பிடித்தமான பெண்களோடு போய் அந்த வைகை ஆற்றில் அந்த நீரில் மூழ்கி அவன் வந்து விளையாடுறான். அப்போது அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுறான்னா, அதுக்கப்புறம் காதல் பரத்தை வீட்டுக்கு போகிறான். அப்புறம் அந்த காதல் பரத்தை வீட்டுக்கு போகும்போது அந்த காதல் பரத்தை கோவிச்சுக்கிறான். ஏன்னா காதல் பரத்தை இல்லாமல் வேறு சில பெண்களோடவும் அந்த தலைவன் மகிழ்ச்சியாக இருந்துக்கிட்டு வரு வந்திருக்கிறான் அப்படிங்கிற அந்த செய்தி எப்படியோ அவளுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போது அவன் அவன் வந்து தலைமாலை கொடுத்து அவளை சமாதானப்படுத்த வரும்போது அவள் வந்து கோவிச்சுக்கிறா. அப்போ அந்த நேரத்தில் இந்த கோபம் வந்து கூடாது, தலைவன் அப்படியே விட்டுட்டு போயிட்டா என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய சில வயதான பெண்கள் வந்து அந்த அந்த காதல் படத்தைக்கு ஆறுதல் சொல்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் தலைவனும் அந்த காதல் படத்தையும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த பகுதி. அதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த விரலி மூலமாக தலைவியை பார்க்கறதுக்கு நான் வரணும், இப்போ தலைவி ஏற்றுக்குவாளோ மாட்டாளோ அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் அந்த தலைவன் விரலியை தூது அனுப்புகிறான். அப்போது அந்த அந்த விரலி சொன்ன தூதை அந்த தலைவனுடைய தலைவன் வந்துடுவான், நீ ஏற்றுக்கணும் அப்படின்னு தலைவி கிட்ட சொன்னது தலைவி ஏற்றுக்கொள்ளவில்லை. அதான் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, தலைவனா நேரடியாக வரட்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தை அந்த தலைவி வெளிப்படுத்துகிறாள். அப்போது பரிபாடலை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த இன்பத்தை தான் அதிகமாக சொல்லக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பொதுவாக பேரிலக்கியங்கள் அப்படிங்கும்போது அறம், பொருள், இன்பம், வீடுன்னு சொல்லுவாங்க. இந்த நான்கும் இருந்தால் பேரிலக்கியம், அதில் குறைந்து வரக்கூடியது சிற்றிலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த பரிபாடல் அப்படிங்கிறது ஒரு ஒரு இன்பம் மட்டும்தான் இதில் அதிகமாக. இந்த பரிபாடல் முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா இன்பச் செய்திகள், அந்த வைகை ஆற்றை பற்றி ஆகட்டும் சரி, அல்லது கடவுளை பற்றி வரும்போதும் கூட அந்த இன்பம் பற்றிய செய்திகள் தான் அதிக அளவில் வர்றதை நாம் பார்க்க முடியுது. இந்த மாதிரி தான் இந்த வையை ஆறு பாடல் வந்து அமைந்திருக்கிறது. அப்போது அந்த வைகை ஆற்றில் வெள்ளம் வரும்போது அந்த அந்த அதில் போய் இந்த வெள்ளத்தில் நீராடி மகிழ்ந்த அந்த தலைவனுடைய நிலை, மக்களுடைய நிலை, அதுக்கப்புறம் அந்த தலைவன் காதல் பரத்தை வீட்டுக்கு போகிறது, பல இடங்களுக்கு போய் சுற்றி சந்தோஷமாக இருக்கிறது, கடைசியில் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு மனைவியை பார்க்க விரலியை தூது அனுப்புறது, விரலை மறுக்கிறது. அப்போ இது மாதிரியான பகுதிகளை நம்ம கண்ணு முன்னாடி ஒரு காட்சிகளாக சொல்லக்கூடிய வகையில், காட்சிகளாக காட்டக்கூடிய வகையில் இந்த பரிபாடல் ஆறாவது பாடல், அந்த வையை ஆறாவது பாடல் அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. உரிய நேரத்தில் நான் வந்து அந்த பதிவை வந்து போட்டுரு போட்டுடுறேன். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.